இப்பொழுது பசும்பொன் தேவரை அவர்களுக்கும் மாலை அணிவித்து விட்டு சின்னம்மாவுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சின்னம்மா அவர்கள் கேக்கு ஓரம் வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்கய்யா. நீங்களே முன்னிட்டு என்ன எல்லாரும் வழி விடுங்க, வழி விடுங்க. சின்னம்மா அவர்களுக்கு வழி விடுங்க. ஓரமா நில்லுங்கப்பா. எல்லாரும் வந்து ஓரம் ஓரம் மட்டும் நீங்க முன்ன வழி மறந்து விடார்கள். புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா. மண்ணிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் 1963 இந்த ஊரில் உரையாற்றினார். இன்று புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இந்த மறுகால்குறிச்சி மாநகரில் இன்று கேக்கு வெட்டி தனது பிறந்த நாளை கொண்டாடினார். தயவு செய்து நீங்க தள்ளி நில்லுங்கப்பா, பெண்கள் தள்ளி நில்லுங்க. சின்னம்மா சுட்டி காட்டினார்களோ அவர்கள்தான் 2026 தமிழ்நாட்டின் முதலமைச்சர். மறந்து விடார்கள். புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, நம்ம சின்னம்மா, நம்ம சின்னம்மா. மறந்து விடார்கள். தியாக தலைவி சின்னம்மா இன்று பிறந்தநாளை முன்னிட்டு கேட்டு வென்றார்கள். மறுகால்குறிச்சி மண்ணிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் 1963 இந்த ஊரில் உரையாற்றினார். இன்று புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் இந்த மறுகால்குறிச்சி மாநகரில் இன்று கேக்கு வெட்டி தனது பிறந்தநாளை கொண்டாடினார். தயவு செய்து நீங்க தள்ளி நில்லுங்கப்பா, பெண்கள் தள்ளி நில்லுங்க. சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, புரட்சி தாய் சின்னம்மா, நமது சின்னம்மா, நமது சின்னம்மா, வருங்கால முதலமைச்சர் சின்னம்மா, வருங்கால முதலமைச்சர் சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, வேண்டாம் புரட்சி தலைவி சின்னம்மா, வேண்டாம் புரட்சி தலைவி சின்னம்மா.